இன்று நினைத்த நேரத்தில் நமது வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்பிக்கொள்ளும் நாம், என்றாவது பெட்ரோல் டீசல் தீர்ந்து போனால் என்ன செய்வது என யோசித்திருக்கிறோமா? மின்சார வாகனங்கள் சரியான தீர்வுதான். ஆனால் அவை உலகத்தின் தேவையை பூர்த்தி செய்ய இன்னும் 50 ஆண்டுகள் ஆகலாம். அப்படியென்றால் அடுத்த 10 ஆண்டுகளில் கச்சா எண்ணெய் தீர்ந்து போனால் உலகம் என்ன ஆகும்? சற்று விரிவாக பார்க்கலாம். கச்சா எண்ணெய் எப்போதுமே விவாதத்திற்குரிய பொருள்தான். நாம் நினைப்பது போல வாகனம் இயக்குவதற்கு மட்டும் கச்சா எண்ணெய் பயன்படுத்தப்படவில்லை. உலக தொழில்துறையின் ஆதாரமே அதுதான். கச்சா எண்ணெய் தீர்ந்து போனால் உலகமே ஸ்தம்பித்து போவது மட்டுமின்றி அது போர்களுக்கு கூட வழிவகுக்கலாம். ஆனால் கச்சா எண்ணெய் தீர்ந்து விடுமா என்ற அச்சம் தேவைதானா? இந்த கேள்வியை இப்போது அணுகுவது 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. காரணம், நமது அன்றாட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துள்ளன. 2000வது ஆண்டின் ஆரம்பத்தில் பெட்ரோல் டீசல் இல்லாத வாழ்க்கையை பற்றி நாம் நினைத்திருக்க மாட்டோம். பலருக்கும் மின்சார வாகனங்கள் கிட்டத்தட்ட கேள்விப்படாத ஒன்றாகவே இருந்தன. இதனால் எண்ணெய் விநியோகம் முடிவுக்கு வந்தால் அது பேரழிவாக இருக்கும் என நினைத்தோம். ஆனால் காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு உலக நாடுகளிடம் அதிகரித்ததால் மொத்த எரிசக்தி உற்பத்தியில் அவற்றின் பங்கு வெகுவாக அதிகரித்தது. இன்று சூரிய மற்றும் காற்றாலைகளிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது புதைப்படிவ எரிபொருட்களை விட மலிவாக உள்ளது. மேலும் மின்சார வாகனங்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. புதிய வாகன விற்பனையில் 2020இல் வெறும் 5% இருந்த மின்சார வாகனங்களின் எண்ணிக்கை 2022இல் அசுர வளர்ச்சியடைந்து 14% மாறியது. அதிக அளவில் மாசை உண்டாக்கும் நாடுகளான அமெரிக்கா மற்றும் சீனா கூட பசுமை தொழில்நுட்பத்தில் அதிக முதலீடு செய்யத் தொடங்கின. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக 2023இல் ஒரு சிறப்பான சம்பவம் அரங்கேறியது.
When we're looking at renewables investment, which clearly has been growing rapidly, in 2022 met that for fossil fuel, and 2023 far exceeded it, and clearly that gap can only start to widen.
புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் மீதான முதலீடு வேகமாக வளர்ந்து வருகிறது. 2022ஆம் ஆண்டில் இது புதைபடிவ எரிபொருட்களின் முதலீட்டுக்கு சமமாக இருந்ததுடன் 2023ஆம் ஆண்டில் அதைவிட வெகுவாக அதிகரித்துள்ளது.
புதைப்படிவ எரிபொருட்கள், அதிலும் குறிப்பாக எண்ணெய் இல்லாவிட்டால் இன்று பல விஷயங்கள் நகராமல் இருக்கலாம். ஆனால் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் எதிர்காலம் பிரகாசமாகவே தெரிகிறது. இந்த மாற்றம்தான் எண்ணெய் சகாப்தம் முடிவரப் போகிறதா என்ற கணிப்புக்கு புதிய அர்த்தத்தை அளித்திருக்கிறது.
If you go back to, say, about 15 to 20 years back, there was a concern that oil supply is going to peak, we're going to run out of oil.
20 ஆண்டுகளுக்கு முன்னால் எண்ணெய் விநியோகம் உச்சத்தை அடைந்து அதன் உற்பத்தி நின்று விடுமோ என்று பயந்தோம்.
Now the concern is somewhat different, which is that we're going to hit a peak or a plateau in demand.
ஆனால் இன்று எண்ணெய்க்கான தேவை குறைந்து விடுமோ என அஞ்சும் நிலை வந்துவிட்டது.
கூர்ந்து கவனித்தால் இது மிகப்பெரிய மாற்றம்தான். சர்வதேச எரிசக்தி முகமை 2023இல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் எண்ணெய் உள்ளிட்ட புதைப்படிவ எரிபொருட்களின் சகாப்தம் முடிவுக்கு வரப்போகிறது என கணிக்கப்பட்டது. ஆனால் இது முன்னர் நாம் அஞ்சியது போல பூமிக்குள் இருக்கும் எண்ணெய் வளங்கள் தீர்ந்து போவது பற்றியது அல்ல. மாறாக எண்ணெய் சார்ந்த மனிதர்களின் தேவை குறைந்ததால் வந்த முடிவு. அந்த வகையில் எரிசக்திக்கான உலகளாவிய தேவை ஒரு உச்சத்தை எட்டி அதன் பிறகு குறையத் தொடங்கும். இது வரலாற்றில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும். 2030ஆம் ஆண்டிலேயே நிகழும் என கணிக்கப்பட்டுள்ளது.
நம்மிடம் எண்ணெய் தீரவில்லை.
We're not running out of oil, and probably not going to run out of oil.
இப்போதுள்ள இருப்புகளை பார்த்தால் எண்ணெய் தீர்ந்து போக வாய்ப்பும் இல்லை.
Based on the current reserves, we have about 40 years of oil.
நம்மிடம் சுமார் 40 ஆண்டுகளுக்கான எண்ணெய் இருக்கிறது.
இந்த அபரிமிதமான எண்ணெய் இருப்புக்கு முக்கிய காரணம் ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் அல்லது ஃப்ராக்கிங் எனப்படும் புதிய தொழில்நுட்பமே. ஃப்ராக்கிங் என்பது பாறைகளுக்குள் நீர் மற்றும் ரசாயனங்கள் கலந்த குழம்பை அதிக அழுத்தத்துடன் செலுத்தி அங்கு ஆயிரக்கணக்கான சிறு விரிசல்களை உருவாக்கி அதன் வழியே எண்ணெய் மற்றும் எரிவாயுவை மேற்பரப்பில் சேகரிக்கும் முறையாகும். ஆனால் இந்த பயன்பாட்டிற்கு பிறகு வரும் கழிவு நீர் பெரும்பாலும் பூமிக்கடியில் ஆழமாக செலுத்தப்படுகிறது. இது உள்ளூர் சுற்றுச்சூழலை கெடுப்பதுடன் சில சமயங்களில் நிலநடுக்கங்களையும் ஏற்படுத்தலாம். 2000வது ஆண்டுகளின் முற்பகுதியில் அமெரிக்காவில் இந்த தொழில்நுட்பம் பரவத் தொடங்கியது. இதன் காரணமாக இன்று உலகிலேயே வேறு எந்த நாட்டையும் விட அமெரிக்கா அதிக எண்ணெயை உற்பத்தி செய்கிறது. அதன் உற்பத்தி அளவு மற்ற நாடுகளின் சந்தையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது.
Take Saudi Arabia or UAE, or Kuwait.
Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் போன்ற நாடுகளை கவனியுங்கள். உலக சந்தையில் அளவுக்கு அதிகமாக எண்ணெய் விநியோகம் இருப்பதால் இந்த வளைகுடா நாடுகள் எண்ணெய் விலை மேலும் குறைந்து விடாமல் இருக்க அவர்களால் உற்பத்தி செய்ய முடிந்த அளவை விட இப்போது மிகவும் குறைவாகவே உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
And actually right now, because of so much oversupply in the market, they are producing a lot less than what they can produce.
சரி, இப்போதைய நிலை என்ன? ஒருபுறம் சந்தையில் அதிகப்படியான எண்ணெய் விநியோகம் இருக்கலாம், மறுபுறம் எண்ணெய்க்கான தேவை உச்சத்தை அடையலாம் அல்லது குறையத் தொடங்கலாம். ஏன், முதலீட்டாளர்கள் கூட புதைப்படிவ எரிபொருட்களிலிருந்து விலகிச் செல்கிறார்கள். ஆனால் எண்ணெய் நிறுவனங்கள் விரிவாக்கத்தை மட்டுமே சிந்தித்து வருகின்றன. ஷெல், எக்ஸான், டோட்டல் எனர்ஜிஸ் போன்ற பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் இன்றும் கூட எதிர்காலத்தில் எண்ணெய் தேவை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில்தான் தொடர்ந்து முதலீடு செய்கின்றன.
Data suggested that all companies, I think except maybe BP, were increasing their oil production.
British petroleum நிறுவனத்தை தவிர்த்துவிட்டு பார்த்தால் மற்ற நிறுவனங்கள் எண்ணெய் உற்பத்தியை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன என எங்கள் ஆய்வு தரவுகள் கூறுகின்றன. இதில் டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனம் 2022ஆம் ஆண்டு வரை தங்களின் மொத்த முதலீட்டில் 25% சூரிய சக்தி, காற்றாலை போன்ற புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தில் செலவிடப் போவதாக கூறியது.
Total Energies stated its forecast to spend 25% of its capex for 2022 in renewables and electricity.
ஆனால் அதை ஆய்வு செய்ததில் அவை தங்கள் முதலீட்டை எரிவாயுவை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திட்டங்களிலே பயன்படுத்தியது தெரிய வந்தது.
But when you look at what that includes, it also includes some kind of gas-fired power.
அந்த வகையில் நிறுவனங்கள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்வது போல தோன்றினாலும் உண்மையில் அவை புதைப்படிவ எரிபொருட்களை அடிப்படையாக கொண்ட ஒரு எதிர்காலத்தில்தான் இன்னமும் முதலீடு செய்து கொண்டிருக்கின்றன.
The business operations aren't changing particularly or at the pace needed.
எண்ணெய் நிறுவனங்களின் வணிக செயல்பாடுகள் தேவையான அளவில் மாறவில்லை.
They're also lobbying against policies that would force that change or bring it about quicker.
அதே சமயம் மாற்றத்தை விரைவாக கொண்டு வரக்கூடிய கொள்கைகள் மற்றும் சட்டங்களுக்கு எதிராக அவை அழுத்தம் கொடுக்கின்றன.
But at the same time, promoting this very public narrative that they are doing all they can.
ரஷ்யாவின் ரோஸ்நெஃப்ட் மற்றும் Saudi அரேபியாவின் Saudi அராம்கோ போன்ற அரசுக்கு சொந்தமான பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் எதிர்காலத்தில் பெட்ரோல் டீசலுக்கான தேவை குறையலாம் என்று தெரிந்தும் இன்னும் புதைப்படிவ எரிபொருட்களில்தான் அதிகமாக முதலீடு செய்கின்றன. இப்போது தொடங்கும் திட்டங்கள் எதிர்காலத்தில் லாபமே இல்லாமல் போகலாம் என்றாலும் அதை தொடர்கின்றன. உலகில் உள்ள பல ஓய்வூதிய நிதிகள் எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. இந்நிறுவனங்கள் மிக மோசமாக வீழ்ச்சியடைந்தால் கோடிக்கணக்கான மக்கள் முதுமையில் நிதி சார்ந்த பாதுகாப்பின்மையை எதிர்கொள்ள நேரிடும். எனவே நிறுவனங்கள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் முதலீடு செய்வதுதான் தற்போது அறிவார்ந்த செயலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவை விலை மலிவானவை. மேலும் எதிர்காலத்தில் புதிய திட்டங்கள் முடங்கிப் போய் லாபமில்லாமல் போகும் அபாயமும் இதில் மிக குறைவு. கணிப்புகளின்படி நாம் இன்னும் சில காலம் புதைப்படிவ எரிபொருட்களை நம்பியே இருக்கும் சூழலே உள்ளது. ஏனெனில் காற்றாலை, சூரிய சக்தி கிடைக்காத போது புதைப்படிவ எரிபொருட்கள் நமக்கு பயன்படும். அத்துடன் அணுசக்தி விரிவடையவும் போக்குவரத்து மற்றும் ஆற்றல் சேமிப்பு தொழில்நுட்பங்கள் மேம்படவும் இன்னும் காலம் தேவைப்படுகிறது. எனினும் எவ்வளவு அதிகமாக முதலீடு செய்யப்படுகிறதோ அவ்வளவு வேகமாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மேம்படும். இந்த பூமியில் நாம் தொடர்ந்து நீடிக்க இந்த மாற்றம் அவசியம் தேவை.
உண்மையில் நாம் மாற்றுப்பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மாற்றம் நடக்குமா என்ற சந்தேகம் இனி இல்லை. ஆனால் அந்த மாற்றம் எப்போது நடக்கும் என்பதே நம் முன் நிற்கும் கேள்வி. எனவே எண்ணெய் கையிருப்பு தீர்ந்து விடுமோ என கவலைப்படுவதை விட அதிகமாக எண்ணெயை தோண்டி எடுப்பதை பற்றித்தான் இனி கவனம் கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவை குறைந்து உலக நாடுகள் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை நோக்கி நகர்ந்து வரும் சூழலில் அதிகமாக எண்ணெய் எடுப்பது பொருளாதாரத்திற்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் ஏற்றதல்ல.